கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை நாம் சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறார். யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை பாருங்கள். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தில் இருக்கிற வல்லமை அவர் என்னிலே நிலைத்திருக்கவும் நான் அவரிலே நிலைத்திருக்கவும் பண்ணிவிடுகிறது. இன்னைக்கு ஒரு சில போராட்டங்கள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள் வழியாக கடந்து செல்லும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்தில் அவர்கள் சோர்ந்து போய்விடுகிறார்கள், சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்கள், அல்லது பின்மாற்றத்தில் அவர்கள் போய்விடுகிறதை பார்க்க முடிகிறது. பாவத்தில் விழுந்து விடும் பொழுது குற்றப்பழியினால் வாதிக்கப்பட்டு இருதயம் கடினப்பட்டு அந்த விதத்தில் விசுவாசத்தில் பின்வாங்கி போய்விடுகிறார்கள். சாத்தான் பொய்களை விதைத்து வஞ்சித்து கள்ள உபதேசங்களினால, தப்பான உபதேசங்களினால அப்படியாக வழுவி போக பண்ணிவிடுகிறான். உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள், சிற்றின்பங்கள் இவைகள் ஒரு விசுவாசியை நெருக்கி அவர்களுடைய விசுவாசம் கனியற்றதாக ஆக்கிவிடுகிறது. இப்படி அநேக காரியங்கள் ஒரு விசுவாசியை பலவீனப்படுத்தி விசுவாசத்தில் சோர்ந்து போக பண்ணி சபை கூடி வருதலை அசட்டை பண்ணி பின்வாங்கியே போக கூட பண்ணி விடுகிறது. ஆனால் நாம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்கவும் அவர் நமக்குள்ளாக நிலைத்திருக்கவும் அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் நமக்கு உண்டாகி இருக்கிறது. இங்கே திருவிருந்தில் நம்ம பங்கு பெறுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது நம்ம திருவிருந்தில் பங்கு பெறும் பொழுது அவருடைய மாம்சத்திற்கு அடையாளமாக அப்பத்தை நாம் சாப்பிடுகிறோம். அந்த அப்பம் கிழிக்கப்பட்ட அவருடைய சரீரத்தை குறிக்கிறது, தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. ஆகையினால அந்த அப்பத்தை சாப்பிடுகிறது என்கிறது வேத வசனத்தில் இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணத்தினால அவர் சம்பாதித்த ஆசீர்வாதங்களை என் இருதயத்தில் விசுவாசிக்கிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்து சிந்திய அவருடைய புதிய உடன்படிக்கையின் இரத்தமாக இருக்கிறது. அதனுடைய பாவ மன்னிப்பிற்காகவும் சுத்திகரிப்பிற்காகவும் சிந்தப்பட்ட இரத்தம். இயேசுவின் இரத்தத்தினால நான் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த இரத்தம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அந்த ஆசீர்வாதங்களை விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்கிறதை குறிக்கிறது இரத்தத்தை பானம் பண்ணுகிறது என்கிறது. அப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சிந்தின இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை நாம் விசுவாசித்து அதை அறிக்கை செய்கிற பொழுது இந்த அற்புதமான ஆசீர்வாதம் நடக்கிறதா. என்னன்னு சொன்னாக்கா, இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக நிலைத்திருக்கிற அந்த அனுபவமும் நான் அவருக்குள்ளாக நிலைத்திருக்கிற அனுபவமும் அந்த நேரத்தில் அது உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆகையினால்தான் திருவிருந்து என்று சொல்லி நம்ம அழைக்கிறது இங்கிலீஷில் கம்யூனியன் சர்வீஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. கம்யூனியன், இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம ஐக்கியப்பட்டு விடுகிறோம். அவர் எனக்குள்ளாகவும் நான் அவருக்குள்ளாகவும் அந்த ஐக்கியம் உண்டாகி விடுகிறது. அதாவது இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறவங்க அல்லது இனி ரட்சிக்கப்பட போகிறவர்கள் என்றென்றைக்குமா இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாகத்தான் நாம் இருந்தோம், நித்திய காலமாக அவருக்குள்ளாகத்தான் நாம் இருந்தோம் என்பதாக. அவர் மனுஷனாக பூமியில் வந்து சிலுவையில் அறையப்படும் பொழுதும் அவரோடு கூட நானும் அறையப்பட்டேன் என்று சொல்லி கலாத்தியர் ரெண்டு இருபதுல அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பொழுது அவரோடு கூட நாமும் எழுப்பப்பட்டு உன்னதங்களில் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி எபேசியர் ரெண்டு ஏழுல நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு அவர் பரலோகத்தில் தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய மத்தியஸ்தராக இருந்து கொண்டு தேவனிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நாம் அவருக்குள்ளாக இருக்கிறோம். ஏன்னாக்கா பரலோகத்தில் அவர் என்னுடைய பிரதிநிதியாக தேவனுடைய சமூகத்தில் இருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு போராட்டங்கள், ஒரு பிரச்சனைகள் அப்படி சொல்லிட்டு வந்துவிடும் பொழுது ஜபத்தினால, விசுவாச அறிக்கையின் மூலியமாக, தேவனை தேடுகிறதன் மூலியமாக, அவரே என்னுடைய மறைவிடமாக, அவரே என்னுடைய அடைக்கல பட்டணமாக அவருக்குள்ளாக நம்ம ஓடி தங்கி விடுகிறோம், அவருக்குள்ளாக நம்ம வந்து விடுகிறோம். ஆகையினால்தான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லி தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம இருக்கிறோமா? அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் என்னுடைய சொந்த இரட்சகராக, ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு நான் ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்ட பொழுது நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஆகிவிடுகிறேன். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தையோடு நம்ம ஐக்கியமாக இருக்கும் பொழுது வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி கை கொள்ள நம்மை அர்ப்பணித்து கொள்கிற அந்த வாழ்க்கையில் நம்ம தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்கிறேன், அவருடைய அன்பில் நான் நிலைத்திருக்கிறேன். என்னை கனி கொடுக்கிறவனாக அவர் என்னை ஆக்கி விடுகிறார். என் ஜெபங்களுக்கான பதிலை அவர் எனக்கு தருகிறார். என்னுடைய சந்தோஷத்தை நிறைவானதாக ஆக்கிவிடுகிறார். அந்த வாழ்க்கையின் மூலியமாக பிதா மகிமை அடைகிறார். மறுபக்கத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறாராம். நாம பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கக்கூடிய ஆலயமாக இருக்கிறோம் என்கிறத வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். கொலோசெயர் புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஏழை வாசிக்கும் பொழுது, வேதத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கூட வெளிப்படாத ஒரு அற்புதமான ரகசியத்தை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்குள்ளாக இயேசு கிறிஸ்து மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார் என்கிறது தான் அந்த மாபெரும் ரகசியம். எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, விசுவாசத்தினாலே இயேசு கிறிஸ்து என்னுடைய இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார் என்பதாக. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளுகிறது ரொம்ப முக்கியமானது. காரணம், இன்றைக்கு இந்த சரீரம் என்னுடையது அல்ல அப்படிங்கிறத நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால விலைக்கிரயம் கொடுக்கப்பட்டு வாங்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால தான் நம்ம தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். ஆனால் அதே சமயத்தில் பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறார். எனக்குள்ளிருந்து அவருடைய வாழ்க்கையை அவர் வாழுகிறார். நான் பேசும்பொழுது அவர் பேசுகிறார், நான் பார்க்கும்பொழுது அவர் பார்க்கிறார், நான் போகிற இடத்திற்கு அவரும் என்னோடு கூட நடந்து வருகிறார். இந்த வாழ்க்கையை எனக்குள்ளாக இருந்து கொண்டு அவரே வாழ்கிறார் என்கிறது தான் அந்த ரகசியம். அப்படி என்ற ஒரு உள் உணர்வோடு நம்ம வாழ்கிறவர்களாக ஆகிவிடுவோம். அதனுடைய விளைவாக என்னுடைய ஜபங்கள் கேட்கப்படும். தேவன் எனக்குள்ளாக அந்த சந்தோஷத்தை நிறைவானதாக அவர் மாற்றி விடுவார். அப்போ இந்த ரெண்டு காரியங்களும், அதாவது நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறதும் அவர் எனக்குள்ளாக இருக்கிறதுமான இந்த பாக்கியமான அனுபவம் எப்படி உண்டாகுகிறதுன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்லியிருந்தார், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனுக்குள்ளாக நிலைத்திருக்கிறேன் என்பதாக. அப்போ அதை சுருக்கமாக சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்துவ ரத்தம் சிந்தப்பட்டதுனால எனக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உண்டாகி இருக்கிறது அப்படிங்கிறத வசனத்திலிருந்து நம்ம கிரமமாக அறிந்து கொண்டு அதை விசுவாசித்து நம்முடைய ஜப நேரத்தில், நம்மை தேவனை துதிக்கிற அந்த காரியத்தில், அல்லது என்னுடைய போராட்டங்கள் பிரச்சனைகளை நான் சந்திக்கிற நேரத்தில், என்னுடைய அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் நான் எப்பொழுதெல்லாம் நான் அதை அறிக்கை செய்கிறேனோ, அதை நான் விசுவாசித்து நான் பயன்படுத்துகிறேனோ, அப்பொழுதெல்லாம் இந்த அனுபவத்துக்குள்ளாக நான் வந்து விடுகிறேன். அதாவது நான் என்னை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவனாக உறுதிப்படுத்திக் கொள்கிறேன். அதே சமயத்தில் அவர் எனக்குள்ளாக இருக்கிறவராக நான் உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறேன். நாம் திருவிருந்தில் பங்கு பெறுகிற அந்த நேரத்தில் மாத்திரம் அல்லாமல் இது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் இந்த அனுபவத்திற்குள்ளாக நம்ம கடந்து வர முடியும். ஆகையினால தான் இந்த நாற்பது நாட்களில் நாம் தெரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்கிறார். அர்ப்பணித்து கொண்டு நாம் ஜெபிக்கலாமா?
நன்றி அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டான எண்ண முடியாத ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு வசனத்தில் எழுதி கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணும்படிக்காக இந்த நாளில் நீர் எங்களை பலப்படுத்துகிறீர். உம்முடைய பரிசுத்த திரு விருந்தில் நாங்கள் பங்கு பெறுகிற பொழுதெல்லாம் கூட இதோ நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்கிறவர்களாகவும் அவர் எங்களுக்குள்ளாக நிலைத்திருக்கிறவராகவும் எங்களை நீர் உறுதிப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். திருவிருந்தில் பங்கு பெறுகிற மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தை நாங்கள் உயர்த்துகிற பொழுதெல்லாம் கர்த்தாவே, நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்கவும் நீர் எங்களுக்குள்ளாக நிலைத்திருக்கவும் எங்களை பலப்படுத்துகிற உம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்த விதமான அவிசுவாசத்துக்கும் அவநம்பிக்கைக்கும் கள்ள உபதேசங்களுக்கும் சாத்தான் விரிக்கிற வலைகளுக்கும் பாவத்தினால் கடினப்பட்டு போகிற இருதயத்திற்கும் உலக மாயைக்கும் நாங்கள் அடிபட்டு அடிமைப்பட்டு நாங்கள் பலவீனப்பட்டு போகாதபடிக்கு எங்களை பலப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.